நார்மலாகவே சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. இதனாலே அவங்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஜவ்வரிசியோட நீங்கள் ஒரு வாட்டி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலைல குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அவங்கள ஸ்ட்ரென்த்தாக ஃபீல் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் இது பண்ணுறதுக்கும் ரொம்பவும் டைமும் எடுக்காது நமக்கு. இதை எப்படி பண்ணலான்றது நம்ம சிம்பிளாக எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ராகி மாவு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜவ்வரிசியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொன்னிறமாலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து கொஞ்சம் லைட்டாக சூடானாலே போதும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வெது வெதுப்பாக இருந்தாலே போதும். ரொம்ப கலராக வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லெவலுக்கு வந்து வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா அலசிட்டு அதை வந்து ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையை நீங்கள் வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து சுருங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக வந்து சுருங்கினாலே போதும். எல்லா கீரை வகையிலும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த் இருக்குது. ஆனால் இரும்பு சத்து அதிகமாக இருக்குன்னா நமக்கு முருங்கைக்கீரை மட்டும்தான் அதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதை வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அவங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து இந்த ரத்த குறைபாடு அந்த மாதிரிலாம் வராமல் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப சுருங்குற அளவு வறுக்காமல் இந்த லெவலுக்கு கரெக்டாக வந்து இந்த லெவலுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ரொம்பவே ஆறணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்போட இதில் போட்டு மிக்சியில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு 3 துண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் விடாமல் நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி அரைச்சாலே போதும். நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு மாவு பக்கத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து 1/4 கிலோ ராகி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல பெரிய வெங்காயம் வந்து நல்லா நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நார்மலாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பச்சை மிளகாவே போதும்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் வெறும் பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக விடு அந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இந்த மாதிரி பக்குவத்தை ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு கையிலையும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து தோசைக்கல்லில் வச்சுட்டு நல்லா வந்து பெருசாக வர அளவுக்கு நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சிம்மில் வச்சு வந்து இதை ரெடி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு கீழே நல்லா வெந்ததுக்கு அப்புறமேலு திரும்பவும் திருப்பி விட்டு இந்த மாதிரி 2 வாட்டி 2 சைடு திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து நமக்கு வேகும். எல்லா ப்ராசஸும் வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள். நல்லா 2 வாட்டி நல்லா திருப்பி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு சைடிஷ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுங்க இந்த ரெசிபியை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.